ஓம் சரவண பவனே போற்றி. அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் வைத்து மூச்சில் கலந்த மூலவனே முருகா. ஒவ்வொரு அணுவிலும் அளவற்ற ஆற்றல் கொண்ட முதலும் இல்லா முடிவும் இல்லா முதல்வனே முருகா. சரவணபவ என்று சொன்னால் சங்கடம் சரியும், கர்மா கரையும், காரியம் கைகூடும். சரவணனை சகலத்திலும் கண்டு அனைத்தும் ஆறுமுகனின் அம்சம்தான் என்று உணர்ந்து அனைவருக்கும் நன்மை செய்ய முயல்வோம். சரவணனே சரவணனே சகல உயிர்க்கும் சர்க்குருவே, என்னில் உன்னை வைத்து கர்மாவில் கண்ணாமூச்சி ஆடும் கலியுக கந்தனே போற்றி போற்றி. துன்பத்திலும் நீயே துணை, இனிய இன்பத்திலும் நீயே நினைவு, வாழ்க்கையில் நீயே நிறைவு. உருவமாகவும் அருவமாகவும் அணுவுக்குள் அணுவாகவும் அனுதினமும் என்னை ஆளும் ஆறுமுகனே போற்றி போற்றி. நீயே கதி, நீயே விதி, நீயே பதி. வாழும்போது வளமையுடன் வணங்குவேன், வீழும்போது கர்மா கலைகிறதே என்று கண்ணீருடன் வணங்குவேன்.